அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜா. நேயர்களே, நம்முடைய நாட்டின் பிரதமர் ஏன் ரஷ்யாவுக்கு போனார்? இவங்களுடைய தொல்லை தாங்க முடியாமல் போனாரா? எதிர்கட்சிகளுடைய அமளியை தாங்க முடியாமல் போனாரா? கிடையாதுங்க. அதாவது ரஷ்யாவும் இந்தியாவும் நட்பு நாடு. இந்த நட்பை வந்து மேலும் வளப்படுத்துவதற்காக 22வது உச்சி மாநாடு ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் நம்ம இந்திய பிரதமர் வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டதுனால ரஷ்யாவுக்கு வந்து பிரதமர் போயிருக்காரு. இது சம்மந்தமாக நம்ம வீடியோவில் பார்ப்போம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க.
Several occasions, and therefore it is not surprising that they did so again, especially
நம்முடைய பிரதமரை வந்து சிவப்பு கம்பாலம் விரித்து இராணுவ மரியாதையை கொடுத்து அவரை வந்து வரவழைக்கப்பட்டது. ஏன்னா நாட்டின் பிரதமர் மூன்றாவது தடவை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பிரதமர், அவரை வந்து கங்க்ராச்சுலேஷன் தெரியப்படுத்தி வரவழைக்கிறது வழக்கம். ஏன்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், நீட்டு தேர்வு இது போன்ற எல்லா பிரச்சனைகள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து எழுப்புறதுனால பெஜாராகி போய் அவர் ரஷ்யாவுக்கு போயிட்டாருன்னு நினச்சிங்களா? இல்லைங்க. அது எந்த யாராக இருந்தால், இப்போ நான் பிரதமர் ஆனாலும் சரி, என்னை வந்து அவர் கூப்பிடுவார் புதின் அவர்கள் வந்து. ஏன்னா நிறைய சில விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த நாட்டில் ஒரு பிரச்சனை, இந்த நாட்டில் ஒரு பிரச்சனைன்னும் போது நம்ம அறிக்கைகள் வந்து எதனா கொடுக்கும்போது நம்முடைய கசப்புணர்வு, அதாவது எதனா சில விஷயங்களை வந்து ரஷ்யாவுக்கு எதிர்பார்க்க கொடுத்துருப்போம் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நேருக்கு நேராக, அப்பா உன்னை பற்றி நான் எதனா பேசுவானா அப்படின்னு சொல்லி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் நேராக போயிருக்கார். அதாவது வந்து புதினுடைய மாளிகையில் வந்து நல்லா மரியாதை கொடுத்து அவர் வந்து விருந்து கொடுத்துருக்காங்க. விருந்து கொடுத்ததில் நல்லா பேசிட்டு சாப்பிட்டுட்டு, சொல்ல வேணாம், சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜாலியாக உட்காந்து பேசியிருக்காங்க. அதாவது நீங்கள் அந்த நாட்டில் வந்து என்னை பற்றி வந்து தப்பாக சொல்லியிருந்தீங்க, ஐயோ அது சும்மாப்பா கண் துடைக்கிறதுக்காக எதுனா சொல்லியிருப்பேன், நீ தான் என்னை பற்றி அதை சொல்லியிருந்த, நான் எதுனா கேட்டேனா? ஸோ அதை இது மாதிரி எல்லாம் வந்து பேசி முடிவு பண்ணுறதுக்காக வந்து, அதாவது நான் எதுவும் பேசியிருந்தாலும் நீ மன்னிச்சுக்கோ, நீ எதுனா பேசினா நான் மன்னிச்சிருவேன். எப்போவுமே வந்து நம்ம நட்புறவாக இருப்போம். எப்படி இது வந்து நட்புறவு வந்து நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த காலத்திலேருந்தே, அதாவது நமக்கு சுதந்திரம் கிடைச்சி இந்திரா காந்தி அவர்கள் வந்து அதாவது நமக்கு சுதந்திரம் கிடச்சிது. சுதந்திரம் கிடைக்கும்போது அந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம சரி ஓகே இன்னும் கொஞ்சம் நாட்டை பிடிச்சிடலாம் இந்தியாவை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த யார் சைனாவும் பாகிஸ்தானும் இவங்கெல்லாம் இணைந்து மற்ற நாடுகளெல்லாம் சேர்த்துக்கிட்டு நமக்கு எதிராக வந்துட்டு இருக்காங்க. அடிச்சுக்கோ அவ்வளோதான், இந்தியா மேப்பில் காலி இந்தியான்ற அளவுக்கு நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது உடனே ரஷ்யா வந்து, அதாவது கிளைமேக்ஸில் வருவான் பார்த்தீங்களா, நண்பா அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து வந்து கடவுள் மாதிரி வந்து நம்மளை வந்து பல ஆயுதங்கள், பல பயங்கரமான ஆயுதங்கள், அணுகுண்டுகள் எல்லாமே அதாவது நமக்கு சுதந்திரம் கிடச்சிது. சுதந்திரம் கிடைக்கும்போது அந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம சரி ஓகே இன்னும் கொஞ்சம் நாட்டை பிடிச்சிடலாம் இந்தியாவை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த யார் சைனாவும் பாகிஸ்தானும் இவங்கெல்லாம் இணைந்து மற்ற நாடுகளெல்லாம் சேர்த்துக்கிட்டு நமக்கு எதிராக வந்துட்டு இருக்காங்க. அடிச்சுக்கோ அவ்வளோதான், இந்தியா மேப்பில் காலி இந்தியான்ற அளவுக்கு நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது உடனே ரஷ்யா வந்து, அதாவது கிளைமேக்ஸில் வருவோம் பார்த்தீங்களா, நண்பா அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து கடவுள் மாதிரி வந்து நம்மளை வந்து பல ஆயுதங்கள், பல பயங்கரமான ஆயுதங்கள், அணுகுண்டுகள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கடலில் நிறுத்தியிருக்காங்க. ஸோ நீர்மூழ்கி கப்பல் இது போன்ற எல்லாம் வந்ததுனால மற்ற நாடுகள் எல்லாமே பேக்கப் ஆயிடுச்சு. டே வேணாண்டா, கிளம்பி வந்துருங்கடா, இந்தியாவும் பெருசு ரஷ்யாவும் பெருசு, எல்லாம் ஒன்று சேர்ந்துடுச்சுன்னு நம்ம எல்லாம் துவம்சமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ரிவர்ஸ் போயிட்டாங்க. ஸோ அதனுடைய நட்பு, அதாவது இன்றைக்கும் வந்துட்டு இந்தியாவும் ரஷ்யாவும் நட்பு நாடாக வந்து அவங்க வளப்படுத்திக்கிட்டே இருக்காங்க மேலும் மேலும். அது சர்வதேச நாடுகள் வந்து இன்றைக்கி வந்து பயங்கரமாக உத்து பார்த்துட்ருக்கு. அது போக நம்முடைய பிரதமர் வந்து அங்கே இந்தியாவால் மக்களை வந்து எல்லாம் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு சில குறைபாடுகள் என்ன இருக்கோ எல்லாமே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சில விஷயங்களை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். இந்தியர்களுக்கு இன்னும் அங்கே மேலும் சௌகரியங்கள் வந்து பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு உறுதி சொல்லியிருக்காரு. அது போக நம்மளுடைய இந்திய இளைஞர்களை வந்து ஏமாற்றிட்டு அந்த இராணுவத்தில் சேர்த்துருக்காங்களா, அப்படி பண்ணிவிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் போய் இவனுக்கு போய் சேர்ந்துட்டு கிட்டத்தட்ட 4 பேர் வந்து இறந்துட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு எங்களுடைய மக்களை வந்து வேறு எதுனா வேலைகளை கொடுங்க, இராணுவத்தில் சேர்க்காதீங்க, சேர்த்தவங்கள அனுப்பிச்சி விட்ருக்கான்னு சொல்லி பேசியிருக்காரு. அது ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக நான் வந்து அவங்கள அனுப்பி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபடி மற்றபடி நான் எதுனா பேசியிருந்தா நீ எதுனா பேசியிருந்தா நம்ம 2 பேருக்குள்ளே பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் பேசியிருக்கிறாங்களாம். 4-5 மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. பேசி எல்லாம் முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது கல்வி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் இராணுவமும் நம்முடைய கலாச்சாரம் எப்படி நம்ம மேற்கொண்டு எந்த அளவுக்கு வந்து நம்முடைய கட்டமைப்பை வந்து இந்தியா ரஷ்யா கட்டமைப்பை வந்து நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு தான் அவர் வந்து கிளம்பி வந்திருக்கிறாரு. எனிவே நேயர்களே, நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சு நம்முடைய நேயர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எனிவே வந்துட்டு எப்பவுமே வந்து நம்முடைய இந்திய நாடும் ரஷ்யா நாடும் நட்புறவை பலப்படுத்துறதுக்காக நம்முடைய நாட்டின் பிரதமர் வந்து ரஷ்யா போயிருக்காரு. ஏன் நீங்களும் தான் போன மாதிரி வச்சுங்களேன், ஏன்னா நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே பிரதமர், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதின்றதுனால மொத்தம் இந்தியாவே ஓட்டு போட்டவங்க மொத்த பேர் வந்து ரஷ்யாவில் அந்த சிவப்பு கம்பளத்தில் நடக்கிற அந்த ஃபீலுக்கு வாங்க. நானும் அதுக்கு தான் வரேன், நானும் இந்தியன் தானே. அதனால் எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக ஒன்று சொல்லிட்டேன், உக்ரைன் போரை பற்றி கூட கொஞ்சம் பேசியிருக்காங்க. ஏன்னா அங்கே நிறைய மக்கள் வந்து குழந்தைங்களெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்தில் எல்லாத்துலேயும் வந்து பாம்பு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது அப்படின்னு நம்முடைய மோடி எடுத்து சொல்லியிருக்காரு. உக்ரைன் போர் கூட வந்து முடிவுக்கு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.